இப்போ ஜஸ்ட் இந்த வீடியோ பேசுகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாஷ் நியூஸு, அதிர்ச்சிகரமான ஒரு நியூஸ் வந்து நம்ம சினிமா ஃபீல்டில் இருக்கிறதுனால இது மாபெரும் அதிர்ச்சிகரமான நியூஸ். தமிழ்நாட்டு அளவில், இந்திய அளவில் பெரும் அதிர்வலையை இப்போ ஏற்படுத்த போகுது. வாழ்ந்த மறைந்த மாபெரும் கலைஞன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நடிப்பு சிங்கன் கூட சொல்லலாம். சிவாஜி கணேசன் அவர்களுடைய இல்லத்தை ஜப்தி செய்ய சொல்லி, கடனுக்காக ஜப்தி செய்ய சொல்லி, ஏலம் விட சொல்லி கோர்ட் உத்தரவு அப்படின்ற ஒரு செய்தி வந்து பயங்கரமான ஒரு இதுங்க வந்து. ஏன்னா சென்னையில் உள்ள அடையாளங்கள் வந்து இங்கே வள்ளுவர் கோட்டை LIC building, அப்புறம் வந்து மெரினா பீச்சு, நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் சென்னையினுடைய அடையாளம் அப்படின்னும் பொழுது சென்னையினுடைய அடையாளம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய அன்னை இல்லமும் ஒன்று. இதை நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இன்றைக்கி செவாலியர் சிவாஜி சாலை, அதுக்கு முன்னாடி வந்து தெற்கு போக்கு ரோடு. நான் சென்னைக்கு வந்த புதுசில் அந்த வழியாக, அந்த சாலை வழியாக அவருடைய அந்த காம்பவுண்ட் சுவரை அப்படி பார்த்துட்டு போவேன் வந்து. அப்போ சினிமா நிருபர்லாம் ஆகலை வந்து. உள்ளே போய் எப்படி இருக்கும் அந்த வீடு, ஏதா இருக்கும், இதெல்லாம் பேசியிருக்காங்க. சில பழைய படங்கள்லாம் காமிச்சிருக்காங்க. அப்போது அந்த காலகட்டங்களில் அப்படி கடந்து போயிட்டு இருப்பேன் வந்து. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த டூரிஸ்ட் வருவாங்க வந்து. என்ன எங்கே வருவாங்கன்னா, சிவாஜி கணேசன் அவர்களுடைய போக்கு ரோட்டில், தெற்கு போக்கு ரோட்டில் அவர் வீடுனா அதுக்கு எதிர்த்த மாதிரியான வீடு வந்து ஆச்சி மனோரமா வீடு. அதற்கு எதிர்த்த வீடு வந்து இன்னைக்கு தெலுங்கில் பிரின்ஸ் ஸ்டாராக இருக்கிற மகேஷ் பாபுவுடைய இல்லம், அதாவது கிருஷ்ணாவுடைய நடிகர், தெலுங்கு நடிகர் கிருஷ்ணாவுடைய வீடு, அது விற்றுட்டாங்க. அப்படியே தள்ளி போனீங்கன்னா ஆற்காடு சாலையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய இல்லம் வந்து, அந்த இல்லம் இன்னும் இருக்குது வந்து. இப்போ தான் வந்து சூர்யா வீடு, சங்கர் வீடு, பாரதி ராஜா வீடு எல்லாம் அதே அதே ஏரியாக்குள்ளேயே வந்தது. மனோரமா வந்து ஆட்சி ஹவுஸ்ன்னு பக்கத்து தெருலேயே இருக்குது. அது பெரிய இப்போ ஷூட்டிங் ஹவுஸாக மாறிடுச்சு. காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் இல்லத்தை, எம்ஜிஆர் நினைவிடத்தை, நினைவில்லத்தை பார்க்க வருபவர்கள் எல்லாம் அப்படியே சிவாஜி வீட்டுக்கு வருவாங்க. வந்து அவங்க நின்று பார்ப்பாங்க. உள்ள அனுமதி கிடையாது, வீட்டில் ஆள் இருக்காங்க இல்லைங்களா, அனுமதி கிடையாது. நின்று என்ன பண்ணாங்க, அப்போல்லாம் ஹாட் ஸ்டார்ட் கேமரா, அந்த ஹாட் ஸ்டார்ட் கேமராவில் வந்து அந்த ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. செல்ஃபோன்லாம் கிடையாது. நின்று பார்ப்பாங்க வந்து. இதில் நிறைய பார்த்தீங்கன்னா தெலுங்கு, நான் முன்னே கூட சொல்லியிருக்கிறேன், ஒரு காலகட்டத்தில் தெலுங்கு ஆர்டிஸ்ட் பூரா சென்னையில் இருந்தாங்க வந்து. அதுவும் குறிப்பாக டி நகரில் இருந்தாங்க. அந்த பஸ்ஸு வந்து அப்படியே போரூர்லேருந்து அப்படியே தள்ளாடின்னு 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 வரும் அந்த பஸ்ஸு, ஏபின்னு போட்டு அந்த பஸ் அப்படி தள்ளாடின்னு வரும். முதல்ல ரங்கராஜபுரம் என்டிஆர் வீடு, அதன் பிறகு வந்து போரூர் சோமசுந்தரம் சாலை வந்து தெரு டி நகரில் நார்த் போக் ரோடு, இளையராஜாவுடைய ரெக்கார்டிங் ஸ்டுடியோ இருக்குல்ல, அது பேக் சைடு வந்து. அப்படியே எதிர்க்க வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் வீடு, சிரஞ்சீவி வீடு. நான் சொல்றது போரூர் சோமசுந்தரம் ஸ்ட்ரீட்டில் சிரஞ்சீவி வீடு. சிரஞ்சீவி வீட்டுக்கு எதிர்த்தா மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயசாந்தி வீடு. விஜயசாந்தி வீடு முடிச்சோடனே கிருஷ்ணம் ராஜு ஜிஎன் செட்டி ரோட்டில், அங்கே முடிச்சோடனே டி நகர் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்க மோகன் பாபு வீடு. இதெல்லாம் பாருங்க அப்படியே இதோடு சேர்த்து எம்ஜிஆர் இல்லத்தையும் சிவாஜி கணேசன் இல்லத்தையும் பார்த்துட்டு போவாங்க வந்து. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வந்து. அதன் பிறகு பத்திரிகையாளர் ஆன பிறகு நான் சிவாஜி அவர்களே வந்து மீட் பண்ணியிருக்கிறேன் வந்து, விஜய் கூட நடித்த படம் வந்து.
அந்த படத்துக்கு அப்போது ஷூட்டிங் ஸ்பாட்டு வந்து கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிற ஒரு வீடு. அதுக்கு முன்னாடி வந்து இப்படி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் தேவிமணி, இப்போ மறைந்த ஆனந்த் விகடன் இவர் அலையோசை மணி அண்ணன், அப்புறமா சினிமா எக்ஸ்பிரஸ் ராமமூர்த்தி சாரு, இவங்களெல்லாம் அப்படி போய் அங்கே நின்று அப்படி பேசி அவங்களெல்லாம் பேர் விட்டு அப்படி கூப்பிட்றாரு. பேர் உரிமையாக வந்து அடா ஆள் இழைச்சிருக்கிற இதுவாக இருக்கிற ஒரு அன்பா அவர் ஒரு பாட்சா பாய் மாதிரி அப்படி உட்காந்துருக்க, இவங்கெல்லாம் போய் கையில் முத்தமிட, அது ஒரு Tamil Cinema வுக்கே கிடைச்ச ஒரு பெரிய இது தானேங்க வந்து. அப்புறம் ஒரு கட்டத்தில் சந்திரமுகிக்கு முன்னாடி வந்து அவங்க வீட்டு பின்புறம் வந்து ஒரு தீ விபத்து ஏற்பட்டுச்சு. இப்போ இவ்வளோ மீடியாக்கெல்லாம் கிடையாது. அப்போ ஒரு 4 இதெல்லாம் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், சினிமா ரிப்போர்ட்டராக. தீ பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லி சில சேனல்கள்லாம் போய் கவர் பண்ணும்போது சிவாஜி கணேசன் அவர்கள் வீட்டு பின்பக்கம், அப்போ தான் நான் அந்த வீட்டுக்குள்ளேயே போகிறேன். அது வீடு இல்லை, அந்த காலத்து ஒரு பெரிய பெரிய மாளிகை அது. அந்த வீட்டு பின்புறம் அதுதான் வந்து சமையலறை. இப்போ கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்க, அது பேர் அடுப்பே கிடையாதுங்க. வந்து ஒரு பா வடிவில் அவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அடுப்பு, விறகு வச்சு தான் அதை வந்து அடுப்பை வந்து பற்ற வைக்கணும். அப்போ அங்கேருந்தவங்ககிட்ட கேட்டப்போ, அந்த அந்த வீட்டை நிர்வகிக்கிற ஒரு மேனேஜர்கிட்ட கேட்டப்போ, சார் ஐயா இருந்தப்போ அவ்வளோ வேலைக்காரங்களுக்கும் அவ்வளோ இதுக்கும் இங்கே தான் சமையல் நடக்கும், இந்த அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னது. இப்போ அப்புறமா தெறி படத்துக்கு பிறகு தான் இது சிவாஜி கணேசனுடைய நடிகர் திலகத்துடைய இல்லம் வந்து நிறையா பேருக்கு தெரிய ஆரம்பிச்சது. தெறி படத்தில் இயக்குனர் மறைந்த மகேந்திரன் அவர்களுடைய வீடாக அதை காமிச்சிருப்பாங்க. அங்கே தான் வந்து விஜய் டயலாக் பேசுவார், பிரபு உக்காந்துட்டு இருப்பார் போலீஸ் ஆஃபீஸராக வந்து. அப்புறம் சில படங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும். ஒரு யானை தந்தை ஒன்று வச்சுருக்கோம் வந்து, யானை தந்தை வச்சுருக்கோம். மரத்தால் ஆன ஒரு வீடு வந்து, அந்த வீடு அப்படி பார்க்கும் பொழுதே ஒரு பிரமிப்பாக இருக்கும். முன்பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள் ஸ்பேஸ் இருக்கும். அது அன்னை இல்லம்னாலே அதுதான் வந்து அன்னை இல்லத்தினுடைய செல்லப்பிள்ளை அப்படின்னு யார் பிரபுவை கூட அப்புறம் எழுதுவாங்க வந்து. நான் ஒரு தடவை ஆச்சி மனோரமாவை இன்டர்வியூ பண்ணும்போது அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. நான் வந்து படம் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சிவாஜி அண்ணன் கூப்பிட்டு, முன்ன வாடகை வீட்டில் தான் இருக்கிறியா அப்படின்னாரு. என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு. சொந்த வீடு வாங்குற மாதிரி இல்லையான்னு. எங்கன்னே வாங்குறது அப்படின்னு. கையில் வந்து இப்போ தானே நடிக்க அப்படி மேலே வந்திருக்கிறேன். வீடுங்கள்லாம் அந்த காலத்தில் லட்சத்தில் சொல்லும் பொழுது, என் வீட்டு எதிர் வீட்டில் ஒரு இடம் காலியாக வந்திருக்குது, வாங்க நீ அப்படின்னு அவர் சொன்னது தான் அந்த நீலகண்டா மேத்தா ஸ்ட்ரீட்டில் இருக்கிற அந்த வீடு. எதிர்க்க இருக்கிற சிவாஜி அண்ணன் சொல்லி அவர் இல்லைன்னா அந்த வீட்டை நான் வாங்கியிருக்க முடியாது. அதுக்கடுத்து ஆட்சி ஹவுஸ். அதன் பிறகு நான் வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்தப்போ அந்த பிரம்மாண்டமான வீட்டை நான் செட்டிநாடு வீடு வந்து அங்கேயும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அடுப்புலாம் இருக்கும். இங்கே இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்காங்க ஆட்சி ஹவுஸில் வந்து. கவன் படத்தில் விஜய் சேதுபதி அப்புறமா டி ராஜேந்தர் சம்மந்தப்பட்ட காட்சியெல்லாம் வரும் பாருங்க, அங்கே எடுத்தது தான் வந்து. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அப்படி ஒரு Tamil Cinema வினுடைய ஐக்கான் மாதிரி இருந்த அந்த வீடு இப்போ ஜப்தி அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய ஷாக்கான ஒரு விஷயமா இருக்குது. இதோடு சேர்ந்து ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, சிவாஜி ப்ரொடக்ஷன் அவ்வளோ நல்ல நல்ல படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. அப்போ அந்த சிவாஜி ப்ரொடக்ஷனுக்கு சிவாஜி நடிகர் திலகம் மறைவுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து ஃபைனான்சியல் ரீதியாக ஒரு ஸ்ட்ரகிள் ஒன்று ஏற்படுது, ஒரு பிரச்சனை ஏற்படுது. அப்போ ரஜினிகாந்த் முன் வந்து கொடுத்த படம் தான் வந்து சந்திரமுகி. அந்த சந்திரமுகி கொடுத்தது, நீங்கள் மீண்டு வாங்க. நான் ரஜினி அப்போ செம்ம பீக்கில் இருக்கார், ஏறக்குறைய அவர் வந்து படத்தெல்லாம் விட்டுட்டு போகலாம், இதோட வேணாம் அப்படின்னு முடிவோடு இருக்கார். பி வாசுவோட இயக்கம், சிவாஜி ப்ரொடக்ஷன் தயாரிப்பு, ராம்குமாரும் பிரபுவும் நேரில் போய் போயஸ் கார்டனில் போய் ரஜினிக்கு ஒரு நன்றி சொல்கிறாங்க. நானும் உங்களை மாதிரி ஒரு பிரதர், சிவாஜி கணேசன் அவர்களுக்கு நான் ஒரு பையன், கமல் எப்படி ஒரு பையனா நானும் ஒரு பையன், எங்கள் அப்பாவுக்கு செய்கிற கடமை இது அப்படின்னு சொல்லி சந்திரமுகி ஆரம்பித்தாங்க. அது என்ன சரியாக ஒரு நிர்வகிக்க முடியலையா என்னன்னு தெரியல, வந்து கொஞ்சம் ப்ரொடக்ஷன் செலவு அதிகமாகிடுச்சு அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா ராமாவரம் எம்ஜிஆர் தோட்டம் எதிர்க்கும் இருந்த சிவாஜி கார்டன், அதையும் சொல்லி ஆகணும். வந்து இன்றைக்கி டிஎல்எஃப் கம்பெனி இருக்குது பாருங்கள், அது வந்து சிவாஜி கார்டனில் ஒரு மினி ஊர். அந்த காலகட்டங்களில் போய் வெளியூரில் போய் படம் பிடிப்பு நடத்த முடியாத சூழ்நிலை இருந்ததுன்னா சிவாஜி கார்டனில் தான் எடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு மாட்டு வண்டி, வயல்வெளி, அப்புறம் பம்பு செட்டு எல்லாமே இருக்கும். அது அவ்வளோ பெரிய ஏக்கர். அது அதை வந்து சொற்ப விலைக்கு விற்றதாக ஒரு தகவல் இருக்குது. விற்றுட்டு அதை இது வாங்கினால் வந்து கை மாற்றி பெரிய அளவில் விற்றுருக்காப்புல. எங்கெங்கெல்லாம் பாருங்கள், வந்து ஒரு மனுஷன் கத்தி அவ்வளோ வாட்ஸ் லைட்டில் நின்று அந்த அரிதாரம் பூசி நைட்டும் பகலும் நின்று நின்று பேசி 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 சம்பாதித்த ஒரு சொத்து. சும்மா ஒன்றும் நடிகனுக்கு வந்துடல. நம்ம சொல்லிடுறோம் இல்லைங்களா, நடிகன் இவ்வளோ வாங்குறான் அவ்வளோ வாங்குறான்னு. அந்த காலத்தில் இப்போ தான் வாங்குறாங்க வந்து 100 கோடி, 150 கோடி, 250 கோடி, 300 கோடி. அப்போ என்னங்க வந்து சிவாஜி கணேசன்லாம் பெரிய சம்பளம்லாம் ஒன்றும் கேட்க மாட்டேன். டேய் கதை நல்லா இருந்தால் ரைட்ரா, சம்பளத்தெல்லாம் அப்புறம் பார்த்து அவங்க பிரதர் சண்முகம் தான் பார்த்துப்பாங்க. கதை நல்லா இருந்து அந்த ப்ரொடியூசர் கொஞ்சம் ஏழை பாழையாக இருந்தால் சம்பளத்தெல்லாம் இருக்காத சண்முகம் விட்டுரு அப்படின்னு. இப்படி தாங்க மனிதாபிமானத்தோடு அப்பெல்லாம் வாழ்ந்தாங்க வந்து. அதனால தான் அந்த கலைஞர்கள்லாம் அப்படி அப்படி நல்லா இருந்தாங்க. உண்மையாக அப்படி தான் அப்படி நல்லா இருந்தாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா டப்பிங் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தொகை, டப்பிங் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தொகை, மொத்த தொகையும் எடுத்து வைக்கணும். இப்போ ஏறக்குறைய ப்ரொடக்ஷனுடைய ஒரு பாதி காசை எடுத்து போய் நடிகனுடைய சம்பளத்தமாக எடுத்து போய் கொடுக்குறாங்க. எல்லா நடிகனும் சொல்ல, இன்னைக்கு டாப் ஹீரோக்களுடைய சம்பளமாக எடுத்து போய் அங்கே கொடுக்குறாங்க. அதனால தான் வந்து லாபத்தில் பங்குன்ற ஒரு விஷயத்துக்கு வாங்கன்றாங்க. அதெல்லாம் வரா மாதிரி தெரியல. சரி, இப்போ நடிகர் திலகம் என்ன காரணத்துக்காக நடிகர் திலகத்துடைய அன்னை இல்லத்தை கோர்ட்டு ஜப்தி செய்து ஏலமிட சொல்லியிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். இந்த வாரிசுகள்லாம் வருவாங்க இல்லைங்களா அடுத்தடுத்து, அதான் சில சமயம் தத்தி ஆகிடுங்க. நான் தப்பாக சொல்லல வாரிசுகள்லாம். ஏன்னா நடிகர் திலகத்தை ஒட்டி பிரபு வந்தார். உண்மையிலே சிவாஜி வீட்டில் ஒரு எம்ஜிஆர்லாம் நான் எழுதியிருக்கேன் நான். அப்படி ஒரு தங்கமான கேரக்டர். அப்புறம் அதன் பிறகு அவங்க படம் தயாரித்தாங்க. அப்புறம் வெவ்வேறு பேனலில் தயாரித்தாங்க. துஷ்யந்தன் ஒருத்தர் இருக்காப்புல, சிவாஜியுடைய மூத்த மகன் ராம்குமாருடைய மகன். அவர் அறிமுகமானார் ஒரு படம் சக்சஸ்ன்னு ஹீரோவா.
சிவாஜி கணேசன் அவர்கள், நடிகர் திலகம் அவர்கள் வந்து ஏவிஎம்ல நின்று சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னு முதல் முதல்ல பேசின வசனம் பேசின இடத்துல அவரை நிற்க வச்சு சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னாங்க. பயங்கர வரவேற்புலாம் இருந்தது. ஏன்னா நடிகர் திலகம் வீட்டிலேருந்து அடுத்த வாரிசா ஒரு வாரிசு ஒருத்தர் வரார், பேரன் வராரு, நடிக்க வராரு அப்படின்ட்டு பயங்கர அந்த ஃபேமிலியை பயங்கரமாக கொண்டாடினாங்க. உண்மையாக பாருங்க, அந்த அந்த படத்தில் ஒர்க் பண்ண டைரக்டர்லேருந்து கடைசியாக லைட் பாய் வரைக்கும். அப்போ தாங்க வந்து ரிலையன்ஸில் ஒரு ஃபோன் வந்தது தெரியுங்களா உங்களுக்கு? உங்களாம் தெரிஞ்சிருக்கா? 600 ரூபாய் 650 ரூபாயோ எல்லாருக்கும் ஃபோன், ஒயிட் கலரில் ஒரு ஃபோன் இருக்கும். அந்த ஃபோனை எல்லாருக்குமே கொடுத்தாங்க நம்பரோட. கிட்டத்தட்ட எனக்கு பார்த்தீங்கன்னா 6 மாதம் ரீசார்ஜ் பண்ணியே கொடுத்தாங்க. அப்போ ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறிச்சு வந்து. ஆனால் அந்த படம் சக்ஸஸ் பார்த்தீங்கன்னா துளி கூட சக்ஸஸ் இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் அவர் 2-3 படம்லாம் நடித்தார், அதுவாகல. அதுக்கடுத்து இன்னொரு பேரன் வந்தார், விக்ரம் பிரபு. அவரும் சில படங்கள்லாம் நடித்தார், இதுவாகி போச்சு. இப்போ இந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய அன்னை இல்லத்தை தெற்கு போக்கு ரோடு அப்படி கூட சொல்லக்கூடாது, செவாலிய சிவாஜி சாலையில் உள்ள அந்த அன்னை இல்லத்தை ஏன் ஜப்தி செய்ய சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஜெகஜால கில்லாடி அப்படின்னு ஒரு படத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக கிடப்பில் இருக்குது ஜெகஜால கில்லாடி, ரொம்ப நாளாக கிடப்பில் இருக்குது. விஷ்ணு விஷாலு, நிவேதா பெத்துராஜ் இந்த படத்துடைய டைரக்டர் எழில். துள்ளாத மனமும் துள்ளும், பூவெல்லாம் உன்வாசம், தேசிங்கு ராஜா, இப்படிலாம் ஒரு படம் எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு காமெடி டைரக்டராக இன்றைக்கி அவருடைய வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் ஒன்றும் விமர்சனம் பண்ணல, அவர் பாவம் டைரக்டராக அதை பண்ணியிருக்காரு வந்து. அவர் என்ன சொல்கிறது வந்து, இன்றைக்கும் அவர் வந்து இந்த கூட்டத்தில் தாக்கு பிடிச்சின்னு இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு தெரிஞ்ச காமெடிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவரை பற்றி பேசினா அவருடைய அசிஸ்டண்ட்டுங்க சில பேர் வந்து நமக்கு ஃபோனை போட்டு கலாய்ப்பாங்க, அதனால் சொல்கிறேன். அவர் தான் டைரக்டர். ரொம்ப நாளாக இதுக்கு ஒரு கட்டத்தில் மறந்தே போயிட்டோம். சிங்கம்புலி, அப்புறம் ராதாரவி, இன்னும் எவ்வளோ பேர்லாம் நடிச்சிருக்காங்க இந்த படம். இந்த படத்திற்காக, இந்த படத்தை யார் ப்ரொடக்ஷன், யார் தயாரிச்சது அப்படின்னா ஈசன் கிரியேஷனா ஈசன் ப்ரொடக்ஷன் அப்படின்ற பேரில் யார், சிவாஜி கணேசன் அவர்களுடைய பேரன், மூத்த மகன், சிவாஜி கணேசன் அவர்களுடைய மூத்த மகன் ராம்குமாருடைய மகன், அந்த ஹீரோவாக நடித்த துஷ்யந்தும் அவருடைய மனைவி அபிராமியும் சேர்ந்து இந்த ப்ரொடக்ஷன் நிறுவனத்தில் இந்த பட தயாரிப்புக்காக தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்திடமிருந்து 3,70,00,000 கிட்ட கடனாக வாங்கியிருக்காங்க. வட்டி எவ்வளோ தெரியுங்களா? 30%. இது என்ன ஸ்விங்கன் ராக்கெட் வட்டி மாதிரி இருக்குதுன்னு, அதாங்க சினிமாக்காரன் வட்டி. அந்த அந்த தொகையை வாங்கியிருக்காங்க. வாங்கி வட்டி வட்டி மேலே வட்டி, வட்டி குட்டி போட்டு குட்டி மேலே குட்டி, குட்டி மேலே குட்டி, குட்டி மேலே குட்டி போட்டாச்சு. வந்து கோர்ட்டுக்கு போயாச்சு. மத்தியஸ்தராக ஒரு நீதிபதியை நியமிச்சிட்டாங்க. அவர் வந்து விசாரிக்கிறாரு. விசாரித்த போது 9 கோடி ரூபாய் கிட்ட வந்துடுச்சு. இதுக்கு ஒரு பதில் அளிங்க அப்படின்னு ஒரு பதில் அளிக்க சொல்லி ஒரு அவகாசம் கொடுக்குறாங்க. யாருக்கு? துஷ்யந்துக்கு, சிவாஜி கணேசன் அவர்களுடைய பேரனுக்கு வந்து. ஆனால் பதில் அளிக்கலை. அது வந்து 9 கோடியே 27 லட்சமாக என்ன போயிடுச்சு, 9 கோடி சம்திங் போயிடுச்சு. இது வட்டி வட்டி மேலே வட்டி, குட்டி மேலே குட்டியாக போட்டு இப்போ கோர்ட்டுக்கு போயாச்சு. கோர்ட்டுக்கு கடுமையான ஒரு உத்தரவாக இப்போ இருக்கிற அந்த வீட்டை வந்து ஜப்தி பண்ணுங்க, அந்த வீட்டை ஏலத்துக்கு விடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மாபெரும் பேரதிர்ச்சியான ஒரு விஷயம்.
இன்றைக்கும் வந்து இந்த 90 காலகட்டங்களில் நீங்கள் அத்தனை நடிகர், சத்யராஜ்லேருந்து அவர்லேருந்து விஜயகாந்த்லேருந்து எத்தனை பேர் வேணாலும் நீங்கள் எடுங்க. நாங்கள் ஒரு அப்போல்லாம் நடிக்க சொல்லுவாங்க, நடிக்க இப்போ தான் ஆடிஷன் நடக்குது இல்லைங்களா, அப்போல்லாம் போய் வாய்ப்பு கேட்டால் ஒரு டைலாக் பேசுவா அப்படின்னுவாங்க. டக்குன்னு டக்குன்னு வர டைலாக் என்ன தெரியுமா? சிவாஜி கணேசன் அவர்கள் பேசிய வீரபாண்டிய கட்டபொம்மன் டைலாக் தான். அந்த டைலாக் தான் அப்படிதான். அந்த வசனத்தை பேசி தான் நான் வந்து நடிகர் திலகம் அவர்கள் இறந்து போன பிறகு அந்த ஊர்வலம் இருக்கு இல்லைங்களா, அந்த வண்டியில் ஏறுறதுக்கு எவ்வளோ பேருக்கு எவ்வளோ தகராறு நடந்தது தெரியுங்களா அந்த வண்டியில் ஏறுறதுக்கு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதாங்க சினிமா வந்து சாப்பிட்ட கை இருக்குல்ல, அந்த ஈரம் காய்வதுக்குள் நன்றினா என்னன்னு மறந்துடுவாங்க. அதெல்லாம் சும்மா. அந்த சிங்கம் இருக்கிற வரைக்கும் தான். எப்பவுமே காட்டில் சிங்கம் ராஜாவாக இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு மதிப்பு வந்து. சிங்கத்துக்குள்ள காலில் நெறிஞ்சு முள் குத்தி நொண்டி நொண்டி நடந்ததா கூட அது சிங்கத்துக்கான மதிப்பு போயிடும். ஆனால் அப்படியேப்பட்ட நடிகர் திலகம் அந்த சிங்கம் இருந்த அந்த இடம் ஏம்பா கடன் வாங்குறது அவங்க இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவர்கள் நினைத்திருந்தால் எது வேணாலும் பண்ணிக்கோங்க வந்து. நான் சொல்கிறேனே வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சினிமா இண்டஸ்ட்ரி கண்டிப்பாக தெரியும், கண்டிப்பாக தெரியும். வந்து ஒவ்வொரு மேடைக்கும் அப்பா சிவாஜி, ஐயா சிவாஜி அப்படி இப்படின்றாங்களே, ஏன் நாங்கள் ஒரு படம் பண்ணித்தரோம் வாங்க, நாங்கள் இது பண்ணித்தரோம் வாங்க அப்படின்லாம். அது எப்படி பண்ணி கொடுப்பாங்க? அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க, ஒதுங்கி ஓடிடுவாங்க. ஏதாவது உதவி கேட்டு விடுவார்கள் என்பதற்காக கார் கண்ணாடி ஏற்றக்கூடிய இந்த சினிமா உலகம் வந்து நீங்கள் நடிகர் திலகமாவது மக்கள் திலகமாவது நம்ம வழியை பார்த்து நீங்கள் என்ன இருக்குது 200 கோடி 250 கோடியா 300 கோடியா வாங்கின்னு ஓடிக்கினே இருப்போம்னு. இதெல்லாம் தாண்டி திரும்பவும் மனவேதனையாக இருக்குது அந்த அன்னை இல்லம். அந்த அன்னை இல்லத்துக்கு எத்தனை முறை நான் போயிருக்கேன் வந்து. அப்படியே அவங்க மனைவி அப்படி கூப்பிடுவார் வந்து ஒரு ஒரு ப்ரெஸ் மீட், ஒரு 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 பத்திரிகையாளர் சந்திப்பில் கமலா அப்படின்னு, கமலா அப்படின்னு அந்த ஒரு குரல் கட்டணும்னா அவங்க அப்படி அப்படி மெதுவாக வந்து நிற்பாங்க வந்து. அப்படியேப்பட்ட ஒரு சென்னையினுடைய மிக அடையாளமாக இருந்த அந்த அன்னை இல்லத்தை ஜப்தி செய்ய சொல்லி ஒரு உத்தரவு மிக வேதனையாக இருக்கிறது. இந்த சினிமாக்காரர்கள், சிவாஜி மேல் அபிமானிகள், சிவாஜி மேல் அன்பு கொண்டவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.